Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து டியூஸ்டேக்கான vlog பார்த்துடலாங்க. ரொம்ப ரொம்ப சாரி, எப்போ பாரு சாரி கேட்டுகிட்டே இருக்கேன். Because ஹெக்டிக்காக ஒர்க் போகிறப்ப எனக்கு எடிட்டிங்க்கு உட்காருக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸை வந்து கண்டினியூஸாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து டியூஸ்டே, நம்ம எப்போவுமே வந்துட்டு வேல் பூஜையோட நாள் தொடங்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் அன்றைக்குமே வேல் பூஜைக்காக எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு பாப்பாவையுமே எழுப்பி விட்டுருந்தா. மேடம்க்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. தென் குட்டியாக ஒரு கோலத்தோட டே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எப்போவுமே கோலம் போட்டு டே ஸ்டார்ட் பண்ணுறப்போ அது ரொம்ப மங்களகரமாக இருக்கும். சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில சிஸ்டர்ஸ் என்கிட்ட கேட்ட விஷயம் என்னவா இருந்துச்சுன்னா, which is your mental strength, நீங்கள் எப்படி இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்க, உங்களை வந்து எதுவுமே வந்து டிப்ரெஸ் பண்ணுறது கிடையாதா அப்படியெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா? கண்டிப்பாக மென்டல் ஸ்ட்ரென்த்துக்கு மெயின் விஷயம் நீங்கள் வந்து உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருக்க மென்டல் ஸ்ட்ரென்த்தை எப்படி ஸ்ட்ராங் பண்ணலாங்கிறத யோசிங்க. இது ரெண்டு விஷயம் ரொம்ப பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வரும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நேச்சரோட கனெக்டாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த பிரஜ பிரபஞ்சம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. Because நம்ம என்ன தான் ஒருத்தவங்க சொல்கிறத நம்ம கேட்டாலுமே நம்ம செல்ஃபாக என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமோ அதுக்கான ரிசல்ட்டு தான் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி எக்காரணத்தை முன்னிட்டும் தப்பு பண்ணவே பண்ணாதீங்க. Because இன்றைக்கி நீங்கள் பண்ணுற தப்பு நாளைக்கு திருப்பி உங்களுக்கு அதே விஷயம் திரும்ப நடக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட டைம் எடுத்துக்காதுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் தப்பு பண்ணால் உங்கள் குழந்தையில வந்து பாதிக்கும் அப்படின்னு. இப்போ அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கடவுள் வந்து ரொம்ப நம்மளை மாதிரி ட்ரெண்ட் ஆயிட்டாரு. இன்னைக்கு நீ தப்பு பண்ணால் அந்த தப்புக்கான பதில் உனக்கே கிடைச்சிருது, அந்த தண்டனை உனக்கே கிடைச்சது. கர்மா அஸ் அ பூமராங். அதை மட்டும் ஆள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி நம்ம யங்காக இருக்கப்போ சில விஷயங்கள் நமக்கு தெரியாது, அது நம்மளோட தப்பு கிடையவே கிடையாதுங்க. Because நான் வந்து யங்காக இருந்தப்போ நான் இதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து தோணலை. என் அம்மாவுமே எனக்கு இதெல்லாம் டீச் பண்ண மாட்டாங்க. எப்போவுமே எங்கள் அம்மாட்ட இருக்க எனக்கு பிடிச்ச ஒரு குவாலிட்டி என்னவா இருந்துச்சுன்னா, அவ்வளோ சீக்கிரம் யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டாங்க. ஹர்ட் பண்ண மாட்டாங்க மீன்ஸ் போய் வலிக்க சண்டை இழுத்து சண்டை கட்டுற அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் சண்டைக்குன்னு வந்துட்டாங்கன்னா விடவும் மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு போல்டான ஒரு கேரக்டர். இதுதான் நான் பார்த்து வளர்ந்தேன். அதே மாதிரி காசிப்ஸுமே அவ்வளோ வந்து நாங்கள் அம்மா வந்து ஒர்க்கிங்கில் இருந்ததுனாலையோ என்னவோ யார் கூடயும் போய் அம்மா காசிப் பேசியும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. But when I get into a married life, காசிப்புங்கிற ஒரு விஷயம் வந்து என்ன ஒரு சுழல் மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிச்சுங்க. அதில் நான் சிக்கி தவிச்சேன். ஏன்னா அந்த இடத்துல நீங்களுமே எஸ் பாஸ் சொல்கிற ஒரு சூழ்நிலையில தான் இருப்பீங்க. உங்களை உங்கள் முன்னாடியே அவங்கள பற்றி தப்பாக பேசுவாங்க. பட் அந்த பர்சனாலிட்டி வந்தோடனே அவங்கள பற்றி உயர்த்தி பேசுவாங்க. இதெல்லாம் எனக்கு புரியாமல் நானுமே அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு எஸ் எஸ்ன்னு மண்டையாட்டிட்டு இருந்தாங்க. அப்போ ஒன் ஃபைன் டைம் நான் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்தேன். அந்த ஸ்டெப் என்னவா இருந்துச்சுன்னா, என்னென்னா அனலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய டிபெண்டாக இருந்தாங்க. இவங்க இல்லாமல் நான் வாழ முடியாது, இவங்க இல்லைன்னா என்னோடய ஹாப்பினஸ் இல்லை, இது இல்லைன்னா நான் இருக்க முடியாது. என்னோடய ட்ரெஸ்லேருந்து என்னோடய வே ஆஃப் ஸ்பீச்லேருந்து எல்லாத்தையும் நான் இன்னொருத்தருக்காக நான் மாற்ற ஆரம்பித்தேன். ஓ, அவங்களுக்கு நான் இப்படி இருந்தால் நான் வந்து அவங்க குட் புக்கில் இருக்கேன், நான் இப்படி இருந்தால் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு என்னை நான் மாற்றிக்கிட்டேன். அது லாங் டைம் சஸ்டெயினுக்கு லைஃப்பில் கை கொடுக்கவே கொடுக்காது. தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பு என்ன மாதிரி யாராவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருவாசகம் கிளாஸ் போனப்போ எனக்கு சொல்லி கொடுத்தது, நீங்கள் உங்களை முதல்ல அனலைஸ் பண்ணிட்டீங்களா, நீ யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு தான் கேட்டாங்க. இந்த மாதிரி என்ன நான் மாற்றிக்கிறதுக்கு நான் ஒரு கிளாஸ் போய் நான் மாற்றிக்கிட்டேன். அது மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ உங்களுக்கு வந்து அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். அது பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாச்சு மொபைலு அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து கொஞ்சம் யோசிங்க. அடுத்தது உங்கள் லைஃப்பில் என்ன கோல் செட் பண்ணணும், நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் தினம் கூட எழுதுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் வந்து அது கேட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய தாட்ஸ் வந்து பாசிட்டிவாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகுங்க. அதை விட்டுட்டு ஒரு டவுட்டோடவோ இல்லை வந்துட்டு இது நடக்காதா இது நடக்காதான்னு அது கண்டிப்பாக நடக்காமல் போயிடும். நீங்கள் இது கண்டிப்பாக நடக்கும், நான் இப்படி ஒரு நாள் நிற்பேன், இவங்க முன்னாடியெல்லாம் நான் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு நீங்கள் எண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வாழுவீங்க. அதுக்கான அந்த வாழ்க்கைக்கான வழிகளும் தானாகவே ஓப்பன் ஆகுங்க. ஏன்னா நான் அப்படிதான், நான் வந்து என்னோட லைஃப்பில் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணி என்னை நான் மாற்றிக்கிட்டேனோ அதைத்தான் நான் வந்து இன்றைக்கி நான் செஞ்சிட்ருக்கேன். அதே மாதிரி பணம் இருக்கவங்க பணம் இல்லாதவங்க அப்படிங்கிற ஒரு வேறுபாடு காமிச்சு பழகவே பழகாதீங்க. ஒரு குட் சோலாக மற்றவங்க கிட்ட வந்து பழகறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் நாளைக்கு வளர்ந்து நிற்கும், அதை தான் நீங்கள் அறுக்கவும் போகிறீங்க. அதை மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. இன்னைக்கு என் குழந்தைக்கு நான் என்ன சொல்லித்தரேனோ அதை தான் அந்த குழந்தை கற்றுக்கும், அதை தான் அந்த குழந்தை எனக்கு திருப்பியுமே செய்ய போகுது. ஏதாவது மாற்றி செய்யுங்களா? கண்டிப்பாக மாற்றி செய்ய மாட்டாங்க. அதனால பி கேர்ஃபுல். நீங்கள் என்ன யாருக்கு ஃபீட் பண்ணாலும் நல்லதை மட்டுமே ஃபீட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே மாதிரி மென்டல் ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த்தை யாராவது உடைக்கிறாங்க, உங்களால் முடியாதுன்னு உங்கள் மனசுக்குள்ளே புகுத்தறக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி பர்சனாலிட்டி கிட்டேருந்து பத்து ஸ்டெப் இல்லைங்க இருபது ஸ்டெப்பு தள்ளி நின்னுங்க, தப்பே கிடையாது. நான் இப்போல்லாம் அப்படிதாங்க. என்னை சுற்றி நடந்த எல்லா பிரச்சனைகளையும் விட்டு நான் விலகுன விலகி நின்ன என்ன நான் அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன், நான் என்னவாகணும்னு நான் டிசைட் பண்ண ஆரம்பித்தேன். அன்னைக்கு என் லைஃப் வந்து பயங்கர சூப்பர்பாக வளர்ந்துச்சுங்க. யாரை பற்றியும் வந்து யோசிக்க வேணான்னு சொல்ல, தப்பாக யோசிக்காதீங்கன்னு மட்டும்தான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த உறவுகள் வந்து லைஃப் லாங் நமக்கு வேணும். அதில் அவங்க கெட்டவங்களா இருந்தால் நம்ம விலகிக்கலாமே, தப்பு கிடையாது. அதுக்காக வந்துட்டு என்ன சொல்கிறது, அவங்களையும் சேர்த்து நம்ம கூட கூப்பிட்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். வரலன்னா ஜஸ்ட்டாக ஒரு ஸ்மைலோட இக்னோர் பண்ணிடுங்க. உங்கள் எனர்ஜியும் வேஸ்ட் பண்ணி அவங்க எனர்ஜியும் வேஸ்ட் பண்ண வச்சு சண்டையெல்லாம் கட்டாதீங்க. Because அதெல்லாம் டோட்டலாக வேஸ்ட். அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி யார் இருந்தாலும் யார் இல்லைனாலும் எது இருந்தாலும் எது இல்லைனாலும் உங்களால் சக்ஸஸாக வாழ முடியுங்கிற அந்த ஒரே ஒரு திங்கிங் மட்டும் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க.
பெண்ணாக பிறந்த எல்லாத்துக்கும் இந்த மைண்ட் ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஒரு பீரியட் ஆஃப் டைமில் நமக்கு வந்து அதுதான் ஃபஸ்ட்டு பிரேக் ஆகும். நான் யாருக்காக இருக்கேன், இத்தனை செய்கிறேனே, எனக்கு அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கவே இல்லையே, இதெல்லாம் எத்தனை லேடிஸ் வீட்டில் உட்காந்து யோசிக்கிறீங்க. நானுமே அப்படி தாங்க யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஒரு நாள் நான் வந்து எல்லாத்தையும் உடைச்சிட்டு நான் வெளியே வந்தேன். பரவாயில்ல, என்னை சுற்றி இது வரைக்கும் என்னெல்லாம் நான் இழந்தனோ அந்த இழந்ததெல்லாம் மறந்துட்டு என்னோட புது வாழ்க்கையில் நான் கால் எடுத்து வைப்பேன் அப்படின்னு எடுத்து வச்ச ஸ்டெப்பு இன்னைக்கு என்ன அது கூப்பிட்டுட்டு ஓடிட்டு இருக்குங்க. நான் அது பின்னாடி ஓடலை, அது என்ன கூப்பிட்டுட்டு வா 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 போலாம் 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 டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகுது. ஸோ நீங்களுமே ஒரு நாள் நல்ல சக்ஸஸ்ஃபுல் உமனாக வருவீங்க. சின்ன சின்ன தொழில் கூட செய்யுங்க, தப்பு கிடையாது. Because ஏன்னா நம்ம செய்யக்கூடிய தொழில் வந்து இந்த தொழில் நீ செய்யறியா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. ஏன்னா அதில் நீங்கள் வளர்ந்து வந்துட்டீங்கன்னா, அவங்கள விட நீங்கள் வளர்ந்து நின்றுட்டீங்கன்னா, சி எது எப்போ நம்மளை வந்து லிஃப்ட் பண்ணி விடும்னு நமக்கு தெரியவே தெரியாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச திங்ஸை நீங்கள் பண்ணுங்க. பண்ணிக்கிட்டே இருக்கப்போ ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பாக அது மிகப்பெரிய சக்ஸஸில் கொண்டு போய் நம்மளை விடும். அதே மாதிரி யாரையுமே வந்து பார்த்து இவங்கள மாதிரி இருக்கணும், இவங்கள மாதிரி மாறணும், அந்த இடத்துல நீங்கள் பேச வேண்டிய வார்த்தைகளில் வந்துட்டு உங் நீங்களும் அந்த ஒரு கான்வர்சேஷனுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணவே பண்ணாதீங்க. Be happy. இருக்கிற லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப குட்டி லைஃபுங்க. அந்த லைஃப்பில் எந்த அளவுக்கு உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணி நீங்கள் வாழ முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் என்ஜாய்மெண்ட் உங்கள் கையில் தான் இருக்குது. நானோ இல்லை மற்றவங்களோ வந்து அதை எடுத்துக்கவே முடியாது. ஸோ அதை மட்டும் பேஸ் பண்ணி நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க. இன்றைக்கான டேயில் பார்த்துட்டிங்கன்னா வேல் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து வெறும் கோவக்காய் பொரியல் வச்சு தக்காளி குழம்பு தான் வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு ஸ்கூலில் இருந்துச்சு. பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு துணி எல்லாமே துவைச்சி காய போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்மளோட சோப் பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்ட சிஸ்டர்ஸ்க்கான அப்டேட்ஸ் தான் இது. நம்மளோட சோப் பிஸ்னஸ் சூப்பராக போயிட்டுருக்குங்க. நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஆர்டர்ஸ் கிடச்சிருக்கு. அதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதில் நிறைய பேர் வந்து நான் நினச்சி கூட பார்க்கல. ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு second time ten soaps twenty soaps order போட்டுட்டு இப்போ நான் வந்து ஹோல்சமாக ஒருத்தங்க கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன் இல்லைங்களா, அது வந்து என்னோடய தேர்ட் ஆர்டர் போயிட்டுருக்கு. நீங்களுமே சோப்ஸ் வாங்கணுமா, உங்களுக்குமே இந்த சோப் யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா?
செம்ம க்யூட்டாக இருக்குது.
கண்டிப்பாக நான் வந்து நம்பர் தரேங்க, வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். சோப்போட ரேட் என்னன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஒரு சோப்போட ரேட் வந்து நாங்கள் இப்போ வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வந்து கோட் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங்கோட சேர்த்து வரோங்க. நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணுறப்போ சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங்கோட வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. எனக்கு ஸ்கின்னுக்கு நல்லாவே வந்து நரிஷிங் கொடுக்குது, சூப்பர்பாக இருக்குது. நீங்களும் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ரீயாக ஆர்டர் போடுவீங்க, திருப்பி திருப்பி ஆர்டர்ஸ் கேட்பீங்க அப்படிங்கிறதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குங்க. உங்களுக்கு நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக வந்து ஆர்டர் போடுங்க. நான் சென்ட் பண்ணி வைக்கிறேன், யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூஸ்மே கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பாப்பா ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்தாச்சு. வர்ற வழியில் கொஞ்சமாக வீட்டுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தா. வந்தோடனே அதெல்லாம் எடுத்து பிரித்து வச்சுட்டு அன்றைக்கி எனக்கு டான்ஸ் கிளாஸுமே இருந்துச்சுங்க. நானும் பாப்பாவும் கிளம்பி டான்ஸ் கிளாஸ் போனோம். இதுக்கு இடையில மேடம்க்கு ஈவினிங் வந்து திடீர்னு எனக்கு வந்து சந்தகையும் சர்க்கரையும் போட்டு சாப்பிடணும் போல இருக்குமா, போட்டு கொடுமா அப்படின்னா சரின்னு சொல்லி டீயும் சந்தகையும் சர்க்கரையும் சாப்பிட்டு நாங்கள் வந்துட்டு டான்ஸ் கிளாஸுமே கிளம்பியாச்சு. பாப்பாவை டியூஷன் விட்டுட்டு தாங்க போயிருந்தேன். போயிட்டு வந்துட்டு வந்தோடனே சாப்பிட்றதுக்கு வந்துட்டு ஏதாவது லைட்டாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். மேடம் வந்து எனக்கு வந்து பாஸ்தா சாப்பிடணும் போல் இருக்குது, அது எக் போட்டு செஞ்சு தரியாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. சரி மேடம் கேட்டுட்டாங்கன்னா செஞ்சு கொடுக்கலன்னா ரொம்ப குய் குயின்ட்டே இருப்பாங்க, அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவளுக்குமே வந்துட்டு பாஸ்தா தான் செஞ்சிருந்தேன். இந்த பாஸ்தா ரொம்ப சிம்பிளாக செய்வாங்க. ஃபஸ்ட்டு பாஸ்தாவை வேக போட்டுருவேன். அதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்திட்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு லைட்டாக சாட்டே பண்ணிக்குவேன். அதுக்கப்புறமா இந்த பாஸ்தா வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கணும், ஏன்னா இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்ம வந்து டோஸ்ட் பண்ணுவோம் அதுக்காக. தென் இது வறுத்த பூண்டுக்குள்ளேயும் வெங்காயத்துக்குள்ளேயும் கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டுட்டு இந்த பாஸ்தாவையுமே போட்டு லைட்டாக உப்பு போட்டு ஒரு நல்லா வந்து ட்ரை பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா செட் ஆகி வரப்போ நடுவில் கொஞ்சமாக ஒரே ஒரு முட்டையை மட்டும் உடச்சி போட்டுட்டு உப்பு போட்டுட்டு லைட்டாக பெப்பர் தூள் ஆட் பண்ணி இதையுமே நல்லா அந்த பாஸ்தா கூட நம்ம முட்டை பொடிமா செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுருவேன். இப்போ நம்மளோட எக் பாஸ்தா ரெடி ஆயாச்சு. இது சுட சுட சாப்பிட்றதுக்கு தாங்க நல்லாயிருக்கும். இது செஞ்சு வச்சு சாப்பிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா எக்கோட ஸ்மெல் வந்து டாமினேட்டிங்காக வரும். ஸோ செஞ்ச உடனே சூடாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷாக இருக்கும். ஏன்னா என் பாப்பாவுக்கு இந்த பாஸ்தா அவ்வளோ ரொம்ப ரொம்ப. நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நிறையா சிஸ்டர்ஸ் நிறையா வந்து ஐடியாஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி பிஸ்னஸ் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதையுமே கூடிய சீக்கிரம் வந்து நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் ரெண்டு மூணு பிஸ்னஸ் சேர்த்து பண்ணிகிட்ருக்கோங்க. அது என்னெல்லாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. இந்த ஹெக்டிக்கான ஷெட்யூலெல்லாம் நான் ஷெட்யூல் பண்ணிட்டேன்னா I will be happy. அப்போ எனக்கு ரெகுலராக வீடியோஸ் எடிட் பண்ண டைம் கிடைக்கும். Thanks for வாட்சிங், thanks for your support.